அருட்பெருஞ்சோதி அனைவருக்கும் வணக்கம். வள்ளலார் மூலிகை மையத்தில் இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா முக வசீகர பொடி. இந்த முக வசீகர பொடி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அழகு ஆரோக்கியத்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட அதிகமாக வந்து இன்றைக்கி அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இளைய இளைஞர்களும் சரி முதியவர்களும் சரி தன்னை அழகாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே இருக்குது. ரெண்டாவது அழகு வந்து நம்ம வந்து பராமரிக்கிறதுல தன்னம்பிக்கையும் நிறைய கிடைக்கும். அழகாக இருந்து நல்லா ஒரு ட்ரெஸ் பண்ணி ஒரு கண்ணாடி முன்னாடி நிற்கிறோம் அப்படின்னா நம்ம மேலே நம்பிக்கை ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். இல்லை ஒரு குளிக்காமல் ஒரு பழைய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு எல்லாம் உருவாக்கக்கூடிய எண்ணங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாறுமாறாக தான் இருக்கும். ஆக நம்மளை வந்து அழகு அழகாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த முக வசீகர பொடி வந்து நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்குங்க. முகத்தில் ஏற்படக்கூடிய மங்கு, கருவளையம், சுருக்கம், எப்போ பார்த்தாலும் எண்ணெய் வடிஞ்ச மாதிரியே இருக்கிறது, இது மாதிரியான எல்லா முகம் சார்ந்த பிரச்சனைகளையும் தோல் சார்ந்த பிரச்சனைகளையும் இந்த முக வசீகர பொடி வந்து சரி பண்ணுதுங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு, வெள்ளரிக்காய், பப்பாளி, பார்த்திங்கன்னா இது இல்லாமல் ஆவாரம்பூ, செம்பருத்தி பூ, ரோஜாப்பூ, இது இல்லாமல் நன்னாரி, வெட்டிவேறு, இது மாதிரி நிறைய வந்து இதில் கலந்துருக்குறோம். ஜாதிக்காயிலேருந்து நிறையா இந்த திரி திருநீற்று பச்சிலை, இது மாதிரி நிறைய மூலிகைகள் கலந்து இந்த முக வசீகர பொடியை கொடுத்துருக்கோம். இந்த முக வசீகர பொடியை இது கூட வந்து நீங்கள் வந்து ஒரு ரோஸ் வாட்டரோ இல்லை வந்து பன்னீரோ ஏதோ ஒன்று இது கூட மிக்ஸ் பண்ணி இதை வந்து நீங்கள் பேக் மாதிரி போடலாம். இல்லை நிறைய பிம்பிள்ஸ் இருக்குது அப்படிங்கிறவங்க அவரை செடியோட இலை, அப்படி இல்லைன்னா இந்த திருநீற்று பச்சிலையோட இலை, இதை எதோ ஒன்று துளசி இலை, இதில் எதோ ஒன்று எடுத்துகிட்டு அதில் வந்து ஜூஸை எடுத்து அரைச்சி ஜூஸை எடுத்து அந்த ஜூஸில் இந்த முக வசீகர பொடியை மிக்ஸ் பண்ணி நீங்கள் பேக் மாதிரி போட்டிங்க அப்படின்னா ஒரு வாரத்துலேயே வந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் வருது உங்களால் உணர முடியுங்க. நிறைய ரிசல்ட் எடுத்துருக்கோம். இந்த அதாவது நீங்கள் வந்து போல்ஸ் வந்து நிறையா வந்து ஓப்பன் ஆகி அங்கங்கே முகப்பரு வந்திருக்கும், பிள்ளைங்க வந்து அதை கிள்ளிடுவாங்க. கிள்ளினதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து ஓட்டை ஓட்டையாக ஹோல்ஸ் இருக்கும். அந்த போல்ஸை வந்து அடைக்கக்கூடிய தன்மைக்கு வந்து இந்த சரும நிவாரணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாக்கெட்டை வந்து நாங்கள் வந்து பேக்காக கொடுக்குறோம். இது ஸ்க்ரப்பு மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி cleansing க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெர்பல் facial ஒரு வீட்டில் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வாழைப்பழம், தேன், அது கூட கொஞ்சம் புதினா ஜூஸ் மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணி ஃபஸ்ட்டு வந்து நல்ல ஒரு மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு cleansing காக இருக்கும். அதை கிளென்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேலு இதை வந்து நீங்கள் வந்து ஒரு பேக் மாதிரி போடலாம். இந்த சரும நிவாரணி வந்து உங்களுக்கு ஸ்க்ரப்பு மாதிரி இருக்கும். நீங்கள் பார்லரில் போய் தான் கிளென்ஸ் பண்ணி ஸ்க்ரப்பு பண்ணி ஒரு பேக் போட்டு நீங்கள் வந்து ஒரு facial பண்ணிக்கணுங்கிறது கிடையாதுங்க. உங்கள் வீட்லேயே நீங்கள் வந்து ஒரு ஆயுர்வேதிக் ஃபேஷியலை பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த ஸ்க்ரப்பு மாதிரி இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது கூட நீங்கள் வந்து ஒரு புதினா ஜூஸோ இல்லை வந்து ஒரு தக்காளி ஜூஸு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜூஸ் எடுத்துகிட்டு அதில் இதை ஆட் பண்ணி நீங்கள் ஸ்க்ரப்பு மாதிரி போடலாம். இந்த ஸ்க்ரப்பு போட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரப்பில் என்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த துவாரங்கள் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையும் இது வெளியில் எடுத்துரும்.
எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் பேக்காக போடலாம். இந்த முக வசீகர பொடியை நீங்கள் பேக் போடுறப்போ அந்த ஃபோல்ஸ் எல்லாத்தையும் இது வந்து க்ளோஸ் பண்ணிடும். க்ளோஸ் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆணி அழுக்கு எல்லாத்தையும் வெளியில் எடுத்து ஃபேஸ் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். இன்றைக்கி ஒரு கோல்டு ஃபேஷியலோ டைமண்ட் ஃபேஷியலோ நீங்கள் பண்ணால் கூட ஒரு மூணு நாளுக்கு அப்புறம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு கிடைக்கும். இமீடியட்டாக ஒரு ஃபங்க்ஷனு போகணும், ஒரு ஆயுர்வேதிக் facial பண்ணிட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணி உங்கள் வீட்டிலேயே வந்து நீங்கள் ஆயுர்வேதிக் facial வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இமீடியட் ரிசல்ட்டு கிடைக்குங்க. நீங்கள் எவ்வளோ தான் வந்து நீங்கள் வெளியில் போய் பார்லரில் பண்ணக்கூடிய ரிசல்ட்டை விட அதிகமான ரிசல்ட்டை நீங்களே உங்களுக்கு ஒரு பியூட்டிஷியனாக உங்களை அழகுபடுத்திக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டும் நம்மக்கிட்ட இருக்குங்க. நீங்கள் வீட்டிலேயும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதை பற்றி ஏதோ ஆலோசனை தேவைப்படுது, இல்லை இந்த முக வசீகர பொடி தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ராலிங்கில் போகிற நம்பரை கூப்பிடுங்க. நாங்கள் எல்லா ஆலோசனைகளையும் ப்ராடக்ட்டையும் கொடுக்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோங்க. நன்றிங்க.